புதுக்கோட்டையில் நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கம்பன் விழா பத்து நாட்கள் நடைபெறுகிறது. இதன் நிறைவு நாளாக பத்தாம் நாள் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதல் நிகழ்ச்சியாக கம்பன் கழக தலைவர் ராமச்சந்திரன் கம்பன் கழக நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தும் சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியும் கம்பன் செல்வேந்திரன் பங்கேற்று கவிதைக்கு ஒரு கம்பன் என்ற வகையில் உரை வீச்சு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் கம்பன் கழக இணை செயலாளர் கருணாகரன் வரவேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். புதுக்கோட்டை கம்பன் கழக நிர்வாகிகள் மற்றும் குழுவினர் இதற்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
மூன்றாம் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதினார். தமிழ் மொழிக்கு ஒரு காப்பிய அங்கீகாரம் கிடைத்தது. கம்பன் ராமாயணத்தை எழுதினார். தமிழ் மொழிக்கு ஒரு இதிகாச அங்கீகாரம் கிடைத்தது. காலம் பற்றி கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் கம்பன் வாழ்ந்த காலம்தான் தமிழ் வாழ்ந்த காலம் என்பதில் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. அவன் காலமே ஒரு தமிழின் காலமாக இருந்தது. அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். கம்பன் ஏன் ராமாயணத்தை எழுதினான்?
இன்றைக்கு ஒரு ஊரிலே நாம் திருவிழாவை நடத்தினால் அந்த திருவிழாவை பத்து நாள் திருவிழா என்று சொல்லுவோம். பத்தாவது நாள் திருவிழா நிறைவு விழா திருவிழாவாக நடப்பது வழக்கம். அதான் கிராமத்தில். இப்போ பதினஞ்சு நாள், பதினாறு நாள், பதினேழு நாள்லாம் மண்டபப்படி போயிட்டு இருந்தாலும் கூட திருவிழா பத்து நாட்களிலே முடிந்து விடுவதுதான் எங்கேயுமே வழக்கம். அதிலே பத்தாவது நாள் நிறைவு நாள் விழாவாக இந்த நாளை வைத்து அதில் எங்களையெல்லாம் அழைத்திருக்கின்ற நம்முடைய கம்பன் கழகத்தைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் இந்த நேரத்திலே நான் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பராமாயணத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தோமேயானால் அதை உற்று நோக்கி உள்நோக்கி சமுதாய கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அங்கே நமக்கு தெரிவது சமத்துவம், சமூக நீதி, எல்லோருக்கும் எல்லாம், நாம் அனைவரும் அண்ணன் தம்பிகள், நமக்குள் ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது. இதுதாங்க கம்பராமாயணம். இதைத்தானே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி என்கின்றார். ஆக கம்பராமாயணம் சொல்லுவது திராவிட மாடல் ஆட்சியைத்தான் சொல்லுகிறது என்பதற்காக இதை நான் சொல்லுகிறேன். மற்றவர்கள் யாரும் தப்பாக நினைச்சிக்க வேண்டாம். ஏன் இதை இன்னொரு காரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மகாவிஷ்ணு பல அவதாரங்களை எடுத்திருக்கிறார். அதிலே பரசுராமராக எடுத்திருக்கிறார், பலராமராக எடுத்திருக்கிறார், கிருஷ்ணராக எடுத்திருக்கிறார், ராமராக அவதாரம் எடுத்திருக்கிறார். இதெல்லாம் இதிகாசம். அப்படி எடுத்த எல்லா அவதாரத்திலும் மனித அவதாரங்களிலே அவர் எடுத்துக்கொண்ட முக்கியமான அவதாரம் ராம அவதாரம். காரணம், பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு வரலாற்றை சொல்லக்கூடிய ஒரு காவியமாக ராமகாவியம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் அது மக்களுக்கு எந்தெந்த அளவிலே ஒவ்வொரு நிலையிலும் என்ன கருத்துக்கள் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட காவியம். அது நடந்திருக்கலாம், நடக்காமல் இருக்கலாம், அதை பற்றிலாம் இல்லை. நல்ல கருத்துக்கள் நமக்கு செல்ல வேண்டும், நல்ல கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
போன்றவர்களை பெரிய ஆட்களாக காட்டியது. அப்படித்தான் அண்ணா, அப்படித்தான் கலைஞர், எல்லா தலைவர்களும் தன் தம்பிமார்களை அப்படித்தான் வளர்த்தார்கள். அதுதான் திராவிட இயக்கத்தினுடைய இயல்பாகவும் இருந்தது என்பதை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறேன். இங்கே நான் என் மேடை பேச்சுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயதாகிறது. ஏழாம் வகுப்பு படிக்கும்போது நான் இலக்கிய மேடை ஏறியவன். ஏறத்தாழ என் பேச்சுக்கு வயதே ஐம்பத்தஞ்சு அறுபது வயது ஆகும். ஆனால் கம்பன் விழாவை பொறுத்தளவில் இதுதான் என் கன்னி பேச்சு. இதுதான் முதல் முறையாக நான் இங்கே பேசுகிறேன். நான் கூட நினைத்தேன், என்ன எல்லாரும் கம்பன் விழா என்றுதானே கொண்டாடுவார்கள், இவர்கள் கம்பன் திருவிழா என்று கொண்டாடுகிறார்களே என்று நினைத்தேன். விழா என்பது வேறு, திருவிழா என்பது வேறு. பெரிய திருவிழா பெருவிழா. ஒரு கம்பன் பெருவிழாவாக நடத்துகிறார்களே, இது என்ன என்று நினைத்தேன். எத்தனையோ விழாக்கள் உண்டு. மாதம் ஒரு விழா, ரெண்டு விழா தமிழ்நாட்டில் இருக்கிறது. பெரிய கோவில்கள், பெரிய திருவிழாக்கள் நிறைய நடக்கின்றன. மதுரை சித்திரை திருவிழா, கும்பகோணம் மகாமகம், தில்லையின் ஆரூர்தா, காஞ்சியின் கருட சேவை, திருவண்ணாமலை தீபம், இவைகளெல்லாம் பெரிய திருவிழாக்கள் தான். இந்த திருவிழாக்கள் கூட நாலு நாள் ஐந்து நாளில் முடிந்து விடுகிறது. ஆனால் கம்பனுக்காக நடத்தப்படுகிற ஒரு பெருவிழா இன்றைக்கு பத்து நாள் நடந்திருக்கிறது. ஒன்பது நாளில் தமிழ் சான்றோர்கள், தமிழ் பேராசிரியர்கள், கம்பனை ஆய்ந்தவர்கள், கம்பனில் தோய்ந்தவர்கள் இங்கே பேசியிருக்கிறார்கள். கம்பன் தமிழில் புதுக்கோட்டை நகரம் ஒன்பது நாட்களாக நனைந்திருக்கிறது. அந்த பெருமழையில் நான் ஒரு துளியைப் போல உங்கள் முன்னால் நிற்கின்ற நிலையில் நான் இங்கே இருக்கிறேன்.